வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா இறங்க போறோம். நீங்க கொடுத்த ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவுகள்ல கான்கிரீட்டா 88வது ஆடியோ பதிவை எடுத்து வச்சிருக்கோம். இதுல வர்ற கேள்விகள் எல்லாம் சாதாரணமானவை இல்ல. நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள், நம்மள பிடிச்ச ஆடுற அகங்காரம், அப்புறம் ஞானம் அடைஞ்சா என்ன ஆகும், குருவுக்கும் சிஷ்யனுக்கும் என்னதான் உறவு, நம்பிக்கைனா உண்மையிலே என்ன, இப்படி மனசோட சிக்கலான புதிர்களை பத்தி ஓஷோ பேசுறாரு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த தத்துவ சிக்கல்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சாரத்தை ரொம்ப எளிமையா ஒரு உரையாடல் மூலமா புரிஞ்சுக்கிறது தான். இது ஒரு வகுப்பு மாதிரி இருக்காது, ஆனா நிச்சயம் மனசுல சில பொறிகளை தத்திவிடும். சரி, முதல் கேள்வியில இருந்து இந்த பயணத்தை தொடங்கலாம். மனச பத்தின ஒரு அடிப்படையான கேள்வி இது. ஒருத்தர் கேக்குறாரு, என் மனசு எப்பவும் எதிர்மறையாகவும் குறை சொல்றதாவும் இருக்கு, இந்த அகங்காரத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது?
என் அறிவு எப்போ சாம்பலாகும்?
இதெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாலும் ஏன் நான் இதை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கேன்? இது நம்ம பலரோட கேள்வி இல்லையா?
நிச்சயமா. இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் நாம எதிர்பார்க்காத கோணத்துல இருக்கு. அவர் என்ன சொல்றார்னா, உன்னோட எதிர்மறை மனசை மட்டும் தனியா தூக்கி எறிய முடியாதுங்கிறார். நாம எல்லாரும் அதானே முயற்சி பண்றோம். கஷ்டம் வேண்டாம், ஆனா சந்தோஷம் வேணும். தோல்வி வேண்டாம், ஆனா வெற்றி வேணும். ஓஷோ சொல்றாரு, அது நடக்காத காரியம்.
ஒரு நாணயத்தோட ஒரு பக்கத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கத்தை வெட்டி எறிய முயற்சி பண்ற மாதிரி இருக்கு இது. தலை வேணும் ஆனா பூ வேண்டான்னு சொல்ற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. நேர்மறை மனசும் எதிர்மறை மனசும் பிரிக்க முடியாத இரட்டையர்கள். ஒன்னு இருந்தா இன்னொன்னு இருந்தே தீரும். கோபம் இருக்கிறதால தான் அமைதியோட மதிப்பு தெரியுது. துக்கம் இருக்கிறதால தான் சுகத்தை நாம கொண்டாட முடியுது. ஓஷோ சொல்றார், மனசை வச்சுக்கிறதா இருந்தா ரெண்டையும் சேர்த்து தான் வச்சுக்கணும், இல்லைன்னா முழுசா தூக்கி எறியணும்.
ஆனா முழுசா தூக்கி எறியணும்னு சொல்றது கேட்க நல்லாதான் இருக்கு. நடைமுறையில அது எப்படி சாத்தியம்? அதுவே ஒரு பெரிய போராட்டமா இருக்குமே.
இங்கதான் விஷயத்தோட மையமே இருக்கு. இந்த போராட்டம் எங்கிருந்து வருது? தேர்ந்தெடுப்பதிலிருந்து தான். இது நல்லது, இது கெட்டது, இது வேணும், இது வேண்டான்னு நம்ம மனசுக்குள்ள போடுற ஒவ்வொரு தீர்ப்பும் ஒவ்வொரு தேர்வும் தான் அகங்காரத்துக்கு உரம் போடுது. நான் நல்லவன், நான் அமைதியை விரும்புறவன் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே அங்கே நான் என்ற அகங்காரம் உருவாகிடுது. அந்த நான் தான் தீய விஷயங்களை எதிர்த்து போராடுறதா நடிக்குது.
ஓ, அப்போ நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பாக்குறதே அகங்காரத்தோட விளையாட்டு தானா? அப்போ அந்த கேள்வியில கேட்ட மாதிரி அறிவு சாம்பலாவதுன்னா என்ன அர்த்தம்? அறிவை நாமளே அழிச்சுக்கணுமா?
அதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய முரண். என் அறிவு அழியணும், எனக்கு ஞானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறதே அது அறிவோட இன்னொரு பேராசைதான் என்கிறார் ஓஷோ. பேரானந்தம் அடையணும், புத்தராகணும்னு அறிவு ஒரு பெரிய இலக்கு நிர்ணயிச்சு அதுக்காக தற்கொலை பண்ணிக்கவும் தயாராகுது. ஆனா அதுவும் ஒரு செயல்பாடு தான். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, நீங்க அறிவை சாம்பலாக்க எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த பேராசையும் இல்லாம வெறுமனே கவனிங்க. ஒரு பூவை பார்க்கற மாதிரி, ஒரு இசைய கேட்கற மாதிரி, தர்க்கம் பண்ணாம, தீர்ப்பு சொல்லாம.
ஒரு விஷயத்தை முழுமையா உள்வாங்கும் போது சில கணங்கள் அறிவில்லாம போகும். அந்த அறிவற்ற கணங்கள்ல கிடைக்கிற அனுபவம் இருக்கு பாருங்க, அது ஒரு வைரம் மாதிரி. அந்த ஒரு கண வைரத்தோட சுவை உங்களுக்கு கிடைச்சிட்டா உங்க அறிவு மொத்தமும் வெறும் சாம்பல்னு உங்களுக்கே புரிஞ்சிரும். அதை நீங்க சாம்பலாக்க தேவையில்ல, அதோட உண்மையான மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். அந்த உண்மையான அனுபவத்துக்கு முன்னாடி அறிவு ரொம்ப பலவீனமானது.
புரிஞ்சுது. அப்போ மனசோட இந்த இரட்டை பிடியிலிருந்து விடுபடுவதுதான் இலக்குனா, அத முழுமையா செஞ்சவங்களோட நிலை என்ன? அதாவது இந்த வாழ்க்கை பாடத்துல முழுசா தேர்ச்சி பெற்றவங்களுக்கு என்ன நடக்கும்? இத வச்சுதான் அடுத்த கேள்வி வருது. புத்த நிலை அடைந்தவர்களுக்கு ஏன் மறுபிறவி இல்லை?
இதுக்கு ஓஷோ சொல்ற உவமை ரொம்ப எளிமையானது, ஆனா ஆழமானது. இந்த வாழ்க்கை ஒரு பாடசாலை மாதிரிங்கிறாரு. நாம ஒவ்வொருத்தரும் இங்க சில பாடங்களை கத்துக்க சில அனுபவங்கள் மூலமா பக்குவப்பட அனுப்பப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு பிறவியிலையும் நம்ம சில தேர்வுகளை எழுதுறோம்.
அப்போ பிறவி என்பது ஒரு வகுப்பு மாதிரி. ஒரு வகுப்புல ஃபெயில் ஆனா திரும்பவும் அதே வகுப்புல உட்கார்ந்து படிக்கணும். பாஸ் பண்ணிட்டா அடுத்த வகுப்புக்கு போலாம், அப்படிதானே?
அதேதான். ஆனா புத்த நிலை என்பது 10வது வகுப்பு பாஸ் பண்றதோ 12வது பாஸ் பண்றதோ இல்ல, அது முழு பட்டப்படிப்பையும் முடிச்ச மாதிரி. அந்த பாடசாலையில கத்துக்க வேண்டியது எதுவுமே மிச்சம் இல்ல. எல்லா பாடங்களையும் படிச்சு முடிச்சாச்சு, எல்லா தேர்வுகளையும் எழுதி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு திரும்பவும் அதே பாடசாலைக்கு வரணும்?
இதுல ஓஷோ சொல்ற பழுத்த பழம் உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பழுத்த பழம் மரத்துல தொங்கிட்டே இருக்காது. அதுக்கு மேல மரத்துல இருந்து அதுக்கு கிடைக்க வேண்டியது எதுவும் இல்ல. அதனால அது தானா உதிர்ந்துடும். ஞானம் அடைஞ்சவங்களும் அப்படித்தானா?
மிகச்சரியான உவமை அது. ஞானமடைந்தவர் முழுமையை அடைந்து விடுகிறார். அவருக்குள்ள எந்த ஆசையும் எந்த பற்றும் எந்த அதுரான விஷயமும் மிச்சமில்ல. அதனால இந்த உலகத்தோட அவரை பிணைக்கிற கயிறு அறுந்து விடுது. அவர் மறுபடியும் பிறவி எடுக்கணுன்ற அவசியமே இல்லாம போயிடுது. பிறவி என்பது ஒரு தேவை. அந்த தேவை முடிஞ்சதும் பயணமும் முடிஞ்சிடுது.
சரி, இந்த ஞானம் அடைந்தவர்கள் ஒரு தொடர் சங்கிலி மாதிரி வந்துகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஆனா மனசுல ஒரு கேள்வி வருது. சரித்திரத்துல மனுஷனா பிறந்த முதல் புத்தர் யாரு? அவருக்கு யாரு குருவா இருந்திருப்பாங்க? அவங்க எந்த வழிய பின்பற்றியிருப்பாங்க? இது ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி இல்லையா?
ஆமா, நம்மளோட தர்க்க மனசுக்கு இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆனா ஓஷோவோட பார்வைப்படி இந்த கேள்வியே அடிப்படையில தவறானது. ஏன்னா முதல் கடைசின்ற வார்த்தைகளெல்லாம் நேர்கோட்டுல பயணிக்கிற காலத்துக்கு தான் பொருந்தும். அதாவது ஆரம்பம், நடுவு, முடிவுன்னு இருக்கிற சரித்திரத்துக்கு பொருந்தும்.
ஓ, காலம் நேர்கோட்ல பயணிக்கலையா? அப்போ எப்படி பயணிக்குது?
ஓஷோ சொல்றது, காலம் என்பது ஒரு சக்கர மாதிரி வட்ட வடிவமானது. ஒரு வட்டத்துக்கு எது ஆரம்பம் எது முடிவுன்னு நம்மால சொல்ல முடியுமா?
எந்த புள்ளிய வேணும்னாலும் ஆரம்பம்னு சொல்லலாம், அதுவே முடிவாவும் இருக்கும்.
நம்ம தேசிய கொடியில இருக்கிற அசோக சக்கரத்தோட குறியீடும் இதுதானோ? எல்லாமே ஒரு சுழற்சிதான் சொல்றதுக்கா?
ஒரு வகையில் ஆமா. இந்த இடத்துல தான் ஓஷோ சரித்திரத்துக்கும் புராணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா விளக்குறார். சரித்திரம் என்பது ஒரு முறை மட்டும் நடந்த தனித்துவமான ஒரு நிகழ்வை பதிவு செய்து, உதாரணமா ஒரு குறிப்பிட்ட தேதியில நடந்த ஒரு போர். ஆனா புராணம் அப்படி இல்ல, அது எண்ணற்ற முறை நடந்து கொண்டே இருக்கிற நிகழ்வுகளோட சாரத்தை பதிவு செய்து.
இது கொஞ்சம் விளக்க முடியுமா? இராமாயணம் உதாரணத்தை வச்சு சொல்றீங்களே.
நிச்சயமா. சரித்திர பார்வையில பார்த்தா ராமாயணம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்த இராமர் என்ற ஒரு தனி மனிதரோட கதை. ஆனா புராண பார்வையில ராமாயணம் என்பது ஒரு தனி நிகழ்வு இல்ல, அது ஒரு நித்தியமான கதை. எண்ணற்ற காலங்கள்ல, எண்ணற்ற உலகங்கள்ல எண்ணற்ற இராமன்கள் தோன்றி அதே போன்ற சூழல்களை சந்திச்சு அதே தர்ம போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. புராணம் பதிவு செய்யறது அந்த எண்ணற்ற கதைகளோட ஒட்டுமொத்த சாரத்தை. அதனால தான் அது காலத்தால் அழியாம இருக்கு.
அப்போ முதல் புத்தர்னு யாரும் இல்ல, எண்ணற்ற புத்தர்கள் இந்த சக்கரத்துல ஏற்கனவே தோன்றி மறைஞ்சிருக்காங்க, இனிமேலும் தோன்றுவாங்கன்னு சொல்றீங்களா?
அதேதான். ஒவ்வொரு புத்தரும் தனக்கு முன்னாடி இருந்த எண்ணற்ற புத்தர்களோட வழியில தான் வர்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த பெரும் சங்கிலியோட ஒரு கண்ணி. அதனால முதல் புத்தர் யார், அவருக்கு யார் குரு என்ற கேள்விக்கே இடமில்ல. அந்த ஞான பாரம்பரியம் என்பது காலத்துக்கு அப்பாற்பட்டது.
சரி, இந்த ஞான பாரம்பரியம், குரு சிஷ்ய உறவுன்னு பேசும்போது அடுத்த கேள்வி ரொம்ப பொருத்தமா இருக்கு. ஒரு சிஷ்யர் கேக்குறான், என் தலைய உங்க கால்ல வச்சுட்டேன், இனிமே குருவோட பொறுப்பு என்ன? எனக்கு ஒரு குரு கிடைச்சிட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு எப்படி முழுமையா வரும்? இதுல ஒரு விதமான ஏக்கமும் ஒரு விதமான எதிர்பார்ப்பும் தெரியுது.
ஆமா, ஓஷோ இந்த கேள்வியில இருக்கிற அந்த நுட்பமான உளவியலை சரியா பிடிக்கிறார். அவர் என்ன சொல்றார்னா, சிஷ்யன் இங்க ஒரு தந்திரம் பண்றான். தன் பொறுப்பை குரு மேல சுமத்த பாக்குறான். நான் என் தலைய வச்சுட்டேன், இனிமேலாம் எங்க பொறுப்பு, நீங்க தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றான்.
ஆனா தலைய சமர்ப்பிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதை ஏன் ஓஷோ ஒரு தந்திரம்னு சொல்றாரு? அதுல இருக்கிற உளவியல் சிக்கல் என்ன?
தலைய சமர்ப்பிக்கிறதுனா என்ன அர்த்தம்? என் தலையில, அதாவது என் அறிவுல, என் தர்க்கத்துல எந்த மதிப்பும் இல்ல, அது வெறும் குப்பைன்னு ஒத்துக்கிறது தான். ஓஷோ சொல்றார், அது சரணடைதலோட முடிவில்ல, அதுதான் உண்மையான பயணத்தோட ஆரம்பம். ஒரு விதைய நிலத்துல போட்ட மாதிரி. விதை போட்டா மட்டும் போதுமா? அதுக்கு தண்ணி ஊத்தணும், உரம் போடணும், களை எடுக்கணும். அந்த வேலையெல்லாம் சிஷ்யனோடது.
அப்போ உண்மையான வேலை அதுக்கப்புறம்தான் தொடங்குது. குரு ஒரு வழிகாட்டி மட்டும்தான், பயணத்தை சிஷ்யன்தான் நடத்தணுமா?
சரி, அப்போ தனக்கு குரு கிடைச்சிட்டாருங்கிற நம்பிக்கை எப்படி வரும்? அத குரு நிரூபிக்க மாட்டாரா?
அதுதான் மிக முக்கியமான புள்ளி. அந்த நம்பிக்கை குருவால கொடுக்கப்படுவதில்லை, அது சிஷ்யனோட அனுபவத்துல மலர்வது. சிஷ்யத்தன்மை ஆழமாக ஆக குரு பக்கத்துல இல்லாத போதும் தனிமையில இருக்கும்போது கூட குருவோட பிரசன்னத்தை உணர ஆரம்பிப்பான். குருவோட குரல் உள்ளுக்குள்ள கேட்க ஆரம்பிக்கும். அந்த அனுபவம் வரும்போதுதான் ஆமா, எனக்கு குரு கிடைச்சிட்டார் என்ற நம்பிக்கை அவனுக்குள்ளேயே பிறக்கும். அது ஒரு சான்றிதழ் இல்ல, அது ஒரு உள்நிலை அனுபவம். தலைய குருவோட கால்ல வைக்கிறது முதல் படி. குருவை இதயத்துல அமர வைக்கிறது தான் உண்மையான பயணம்.
பயணம், அனுபவம், உள்நிலை மாற்றம், இதெல்லாம் நம்பிக்கை என்ற அடித்தளத்துல தான் நிக்குது. இத வச்சுதான் இறுதி கேள்வி வருது. இது ரொம்பவே தனிப்பட்ட, அதே சமயம் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம். ஒருத்தர் சொல்றார், நான் 25 வருஷம் கிறிஸ்தவ மதத்துல தீவிர நம்பிக்கை வச்சிருந்தேன். உங்க புத்தகங்களை படிச்சதும் அந்த நம்பிக்கை போய் உங்க மேல முழு நம்பிக்கை வந்துடுச்சு. ஆனா என் மனசுல இன்னும் அமைதி இல்ல. நான் என்ன செய்யறது?
இதுல ஓஷோவோட பதில் ரொம்ப கூர்மையானது. அவர் இதை ஒரு புகழ்ச்சியா எடுத்துக்கவே இல்ல. ஒருத்தர் வந்து உங்களுக்காக நான் என் பழைய நம்பிக்கையை விட்டுட்டேன்னு சொன்னா யாருக்குமே சந்தோஷமா தானே இருக்கும். ஆனா ஓஷோ என்ன சொல்றாரு தெரியுமா? 25 வருஷம் நம்பிக்கை சில புத்தகங்களை படிச்சதால இவ்ளோ சுலபமா உடையுதுன்னா அது உண்மையான நம்பிக்கையே இல்லைங்கிறார்.
ஓ, இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ அது என்னவா?
அது தர்க்கத்தின் அடிப்படையில, புத்தியின் அடிப்படையில எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஒரு வக்கீல் ஒரு கட்சிக்காக வாதாடிட்டு இன்னொரு கட்சி அதிகமா பணம் கொடுத்தா கட்சி மாறிடுவார் இல்லையா? அது மாதிரி ஒரு தர்க்கம் இன்னொரு சிறந்த தர்க்கத்தால தோற்கடிக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். உண்மையான நம்பிக்கை இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
என்ன ஆயிருக்கும்?
ஓஷோவை படிச்சதால இயேசு மேல இருந்த நம்பிக்கை போயிருக்காது. மாறாக இயேசுவை இன்னும் ஆழமா, இன்னும் சரியா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பார். ஓஷோவோட வார்த்தைகள் இயேசுவோட வார்த்தைகளுக்கு ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கும். உண்மையான நம்பிக்கை ஒண்ணு இன்னொன்னு அழிக்காது, ஆழப்படுத்தும்.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. சரி, அவர் மேல நம்பிக்கை வச்ச பிறகும் ஏன் மனசு அமைதி அடையல? அதுக்கு என்ன காரணம் சொல்றார்?
இதுக்கும் ஓஷோ ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். ஒரு நோயாளிக்கு ஒரு மருத்துவர் மேல 100% நம்பிக்கை இருக்கலாம். ஆனா அந்த நம்பிக்கையால மட்டும் நோய் குணமாயிடுமா?
ஆகாது.
ஆகாது. அந்த மருத்துவர் கொடுக்கிற மருந்துகளை சாப்பிடணும், அவர் சொல்ற பத்திய முறைகளை கடைபிடிக்கணும், உடற்பயிற்சி செய்ய சொன்னா செய்யணும். இதெல்லாம் செஞ்சாதானே நோய் குணமாகும்.
அப்போ ஓஷோ மேல நம்பிக்கை வைக்கிறது முதல் படி. ஆனா அவர் சொல்ற தியானம், அன்பு, பக்தி போன்ற செயல்களை வாழ்க்கையில கொண்டு வரதுதான் உண்மையான மருந்து. வெறுமன புத்தகங்களை படிக்கிறது மருத்துவரை பத்தி பெருமையா பேசுற மாதிரிதானா?
மிகச்சரியா. ஓஷோவோட வார்த்தைகளை ஒரு தூக்க மாத்திரை மாதிரி பயன்படுத்தக்கூடாது. ஆஹா, என்ன அருமையா பேசுறாருன்னு கேட்டுட்டு திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கே போயிடக்கூடாது. அது வாழ்க்கைய மாத்துறதுக்கான ஒரு கருவி. அந்த கருவியை நீங்க தான் பயன்படுத்தணும். நம்பிக்கை என்பது ஒரு செயல் திட்டத்தோட ஆரம்பம், அதுவே முடிவில்ல. மன அமைதி என்பது செயல்ல இருந்து தான் வரும், வெறும் நம்பிக்கையிலிருந்து வராது.
அப்போ இந்த ஒட்டுமொத்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான்னு தோணுது.
மனச நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு போட்டு சரி செய்ய முயற்சி பண்றதை விட அந்த மனசோட விளையாட்டுக்கே சாட்சியா இருந்து அதை தாண்டி போறதுதான் நோக்கம். வாழ்க்கை என்பது பக்குவப்படுறதுக்கான ஒரு களம், ஒரு பாடசாலை. நம்பிக்கை என்பது வெறும் மனநிலை இல்ல, அது ஒரு தொடர் செயல்பாடு.
ஆமாம், சுருக்கமா சொன்னா அறிவுபூர்வமான புரிதல் மட்டும் போதாது, அனுபவபூர்வமான மாற்றம் தேவை. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த உரையாடல் முழுவதுமே நான், என் மனம், என் அகங்காரம் என்பதை பற்றியதுதான். ஓஷோ சொல்றார், சிஷ்யனோட உண்மையான வேலை தன்னை முழுவதுமாக கரைத்து இல்லாமல் ஆக்கிக் கொள்வதுதான்னு. அப்படியானால் ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. உங்கள் அடையாளத்தில் எந்த பகுதி அப்படி இல்லாமல் போவதற்கு இப்போது மிகவும் பயப்படுகிறது? எதை இழக்க நீங்க அதிகமா அஞ்சுகிறீர்கள்? அந்த பயத்தின் வேரை தேடுவது ஒருவேளை உங்களுக்கான அடுத்த பயணத்தின் தொடக்கமாக இருக்கலாம்.